வணக்கம். இன்றைய இரண்டாவது நிகழ்வாக திசை என்ற ஊடகத்தினூடாக, அதாவது திசை என்னுடைய ஒரு யூடியூப் சேனலுக்களாக இன்றைக்கு இரண்டாவது நிகழ்ச்சியை தொடர்கிறோம். இது முக்கியமாக நடைமுறை சார்ந்த அரசியலை பேசுகின்ற ஒரு விடயமாகவே எடுத்துக்கொண்டு, இதில் இன்றைய சந்திப்பில் சிவில் சமூக செயற்பாட்டாளர் திரு கோபாலன் அவர்கள், கோபகன் அவர்கள் திருவண்ணாமலையிலிருந்து கலந்து கொள்கின்றார். இன்றைய நிகழ்வாக முக்கியமாக இன்றைக்கு பேச வேண்டிய விஷயம் வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய அலையின் இருப்புல தமிழ் மக்களுடைய இந்த அலையினுடைய தாக்கத்துல தமிழ் மக்களுடைய இருப்பு, அதாவது NPPயின் அலையில் தமிழ் தேசியத்தின் இருப்பு என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் இன்றைக்கு தொட்டு பேச போகின்றோம். இது சம்பந்தமாக இதை நடந்து ஆட்சி மாற்றத்தின் பிற்பாடு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு பிற்பாக இதை நாங்கள் ஒன்றரை மாதத்துக்கிட்ட நினைக்கிற நாளுக்கு பிற்பாடு நாங்கள் இந்த சந்திப்பை கொண்டு போகின்றோம். இதில் உங்களுடைய அவதானிப்புல கூடாக அதனுடைய தமிழ் தேசியத்தின் இருப்பு, இந்த தமிழ் தேசிய NPP இந்த அலையில எப்படி இருக்கிற விஷயத்துக்களாக நாங்கள் தொடர்ந்து பேசலாம் நினைக்கிறோம். இதுல முதல் கட்டமாக கோபாலன் உங்களுடைய தாட்டத்தை உங்களுடைய அறிமுகத்தோட உங்களை தொடங்கலாம் நினைக்கிறேன்.
வணக்கம். திசை இணையவழி ஊடகத்தின் நெறியாளருக்கும் அதனுடைய பார்வையாளர்களுக்கும் இன்றைய வணக்கம். NPPயினுடைய இந்த தேர்தல் வெற்றி என்கிற அலையிலே தமிழ் தேசியத்தினுடைய இருப்பு என்கிற இந்த உரையாடல் மிகவும் முக்கியமான, இந்த காலப்பகுதிக்கு மிகவும் பொருத்தமான ஒரு வெற்றி என்பது ஒட்டுமொத்தமாக இலங்கையை சுதந்திரத்திற்கு பின்னர் ஆண்ட வலதுசாரி சக்திகளுக்கு மாற்றாக ஒரு இடதுசாரிய சிந்தனை கொண்ட இடதுசாரிய முகாம்களுக்குள்ளாக வளர்க்கப்பட்ட JVP, அதனுடன் இணைந்த சிவில் சமூக கூட்டுக்கள் இணைந்த NPP என்பது மிகவும் காரணமானது. அது இலங்கை முழுவதும் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர்த்த ஏனைய எல்லா இடங்களிலும் மிக பாரிய வெற்றியை என்பது கவனிக்கக்கூடியது. முக்கியமாக வடக்கு கிழக்கிலே அது சொல்லி இருக்கிறது. அவை இந்த விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு தேவை. தமிழ் தேசிய அரசியல் பரப்பை செயலாற்றுகிற இந்த விடயங்களை ஊடாக வளர்ச்சி போக்கு அடைவதும் மிகவும் முக்கியமான ஒன்றாக இந்த காலத்திலே நாங்கள் அவதானிக்க வேண்டிய ஒரு விடயம். அடிப்படையில் இடதுசாரிகள் என்பவர்கள் எப்பொழுதுமே அநீதிக்கு எதிராகவும் ஜனநாயகத்தை மேம்படுத்தவும் ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் குரல் கொடுத்து வந்தவர்கள்.
இலங்கையிலே நடந்த பெரும்பாலான, தெற்கிலே நடந்த மிக பெரும்பாலான சமூக போராட்டங்களிலே அவர்கள் என்ற அடிப்படையிலே ஜேவிபியினுடைய இந்த வெற்றி மிகவும் காத்திரமானது. அவர்கள் சொல்வது போல இது பாட்டாளி மக்களின் விடுதலைக்கான முதற்படியாக இருந்தால் மிகவும் மகிழ்ச்சி. ஆனால் இடதுசாரிய தத்துவம் என்று சொல்லப்படுவது உலகெங்கும் ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு ஆதரவாகவும் ஒடுக்குகிறவர்களுக்கு எதிராகவும் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே தேசிய இன பிரச்சனை, தேசிய இன ஒடுக்குமுறைக்கு எதிராக தமிழர்கள் போராடி வந்த காலங்களிலே ஜேவிபி அதற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்தது, எடுத்து இயங்கி இருக்கிறது. தமிழர்களுடைய தேசிய இன விடுதலை போராட்டத்தை நசுக்குகிற செயற்பாட்டிலே அது தன்னை ஈடுபடுத்தி இருந்தது என்கிற விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொண்டு இந்த வெற்றியை இன்னும் ஒரு தளத்திலே நாங்கள் இந்த வெற்றியை பற்றி சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். NPP என்பது கடந்த ஒரு தசாப்த காலமாக இந்த கூட்டு வந்ததற்கு பிறகு அவர்கள் இனவாதம் இல்லாத ஒரு நாடாக இலங்கையை மாற்ற வேண்டும் என்கிற கோஷங்கள், ஊழல் இல்லாத அரசை, ஊழல் இல்லாத ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் போன்ற தூய்மையான இலங்கையை கட்டமைக்க வேண்டும், இந்த நாடு எல்லோருக்குமான நாடாக கொண்டு வர வேண்டும் என்று பல அரசியல் கோஷங்களை வெளியே வைத்து அரசியல் செய்து வருவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் இவர்களது கடந்த காலம், இவர்கள் யுத்தம் நடந்த காலத்திலே இவர்களுடைய நடவடிக்கை எவ்வாறாக இருந்தது? இலங்கை அரசுக்கும் தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை முன்னணியாக நடத்தி கொண்டிருந்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையிலே செய்ய உத்தேசிக்கப்பட்ட உடன்பாடுகள், ஒப்பந்தங்கள், யுத்த நிறுத்த உடன்படிக்கைகள் தொடர்பாக இவர்களது நிலைப்பாடு தெற்கிலே எவ்வகையாக இருந்தது போன்ற விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். NPP என்பது ஜேவிபியினுடைய ஒரு சிறிய குழந்தை தானே தவிர அவர்கள் முற்று முழுதாக ஜேவிபியினுடைய மாற்றாக அல்லது ஜேவிபியினுடைய அரசியல் கொள்கைக்கு மாற்றாக வளர்ந்து வந்த ஒரு பிரிவினராக நாங்கள் பார்க்க முடியாது. அதேவேளை இந்த யுத்தத்தை நடத்துகிற பொழுது, யுத்தத்தை ஆதரிக்கிற பொழுது இவர்கள் தேசிய இனவாதம் என்பது பின்னர் சந்திரிகா அரசுக்கு பின்பான காலங்களிலே மஹிந்த ராஜபக்ச ஆட்சி பீடமேறியதற்கு பிறகு இலங்கையினுடைய அரசு இயந்திரம் முற்று முழுதாக இனவாதத்தை கையில் எடுத்த பொழுது ஒரு தனி அரசியல் கட்சியாக இவர்களால் இனவாதத்தை கையில் எடுத்து வைத்துக் கொண்டு அரசை ஆளுவதற்கு வாய்ப்பு இல்லாமல், அரசை கைப்பற்றுவதற்கு அல்லது அரசியல் செய்வதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் போன காரணத்தால் தான் ஜேவிபி முதன் முதலாக ஊழலற்ற அரசு, தூய்மையான ஆட்சி போன்ற கோஷங்களுடன் மக்கள் மத்தியிலே வெளி வருகிறார்கள். அடிப்படையிலே மிக மோசமான ஊழலையும் அதிகார துஷ்பிரயோகத்தையும் செய்து கொண்ட ராஜபக்ஷ தரப்புகளுக்கு எதிராக மக்களை அரசியல்மயப்படுத்துவதிலே ஜேவிபி வெற்றி பெறுவதற்கு இந்த கோஷங்கள் மிகவும் காத்திரமாக அந்த காலப்பகுதியில் உதவியது. வந்து தொடர்ச்சியான இந்த கோஷங்கள் ஊடாக அவர்கள் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் தன்னளவிலே இது ஒரு அரசியல் கோஷமாக வெளியே வைத்திருந்தாலும் கூட சிங்கள பொதுப்புத்தி மட்டத்திலே இந்த நாடு அனைவருக்கும் பொதுவானது என்பதோ அல்லது இந்த நாட்டிலே இனவாதம் இனி பேசப்படாது என்பதோ வந்து சிங்கள பொதுப்புத்தி மட்டத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறதா என்கிற கேள்வி மிக பிரதானமானது. அது அங்கே போய் சேரவில்லை. ஆகவே இப்பொழுதும் கடந்த எந்த வகையிலே ஜேவிபி தன்னுடைய இனவாத நடவடிக்கைகளை தமிழருக்கு எதிராக மேற்கொண்டதோ அதே மனநிலையிலான ஒரு கூட்டு மக்கள் மத்தியிலே இந்த மனநிலை பரப்பப்பட்டதற்கான முழு பொறுப்பும் இந்த கட்சியை மிக முக்கியமாக இந்த கட்சியை சாரும். அவை அந்த நிலையிலே இருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டிய அரசியல் பண்பை வளர்க்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் அந்த பொறுப்பை தட்டி கழித்து விட்டு செல்ல முடியாத ஒரு வரலாற்று சூழலிலே அவர்களும் சிக்கியிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே யோசித்து மனதில் இருத்தி கொண்டு தொடர்ந்து உரையாடும்.
இப்ப இதுல நீங்க சொல்லுறது பக்கத்துல பொறுத்து அவருக்குரிய நேரங்கள் அவகாசங்கள் கொடுக்க வேணும் என்ற ஒரு விஷயத்தை இங்கே புலம்பெயர்லும் சரி, வெளிநாடுகளில் இருக்கிற வாழுகிற தமிழரும் சரி, ஈவன் வடக்கு கிழக்குல தமிழர்களும் சரி, இதுவரை நாங்கள் உலகம் கொடுத்த அடையாளம், இவர்களுக்குரிய டைமை கொடுத்து நாங்கள் அதை பார்க்கலாம் என்ற ஒரு விஷயமும், அதே நேரத்தில் ஒரு விதமான தெளிவான நிலையில சில விஷயங்களை பார்க்கறது இல்லை ஆழமாக பார்க்குற கட்டத்துல தான் நாங்கள் இந்த சந்தேகங்களை எழுப்புறோம் என்றதும், ஆனால் இந்த ஒரு தன்மை உண்டு தமிழ் மக்கள் மத்தியில் இருக்குது. இப்போ ஜேவிபி என்ற இதில் வீரவம்சா போன்றவர்கள் எல்லாம் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இது வேறு அது வேறு என்ற ஒரு விஷயம் இருக்குது இந்த கருத்தியல். இந்த கருத்தியலுக்களால நீங்கள் எதை சொல்ல வாரீங்களா? என்ன விதத்துல நீங்கள் அதை கொண்டு போகலாம் நினைக்கிறீர்கள் இந்த விஷயத்தை?
இந்த அரசு ஓரளவு ஜனநாயக தன்மையுள்ள அரசாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஊழலுக்கு எதிராக நடைமுறை சாத்திய வேலைகளை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஜனநாயகமயப்படுத்தல் என்கிற பொழுது இதுவரை காலமும் சிங்கள பெருந்தேசிய ஒடுக்குமுறை மிக நேரடியாக தமிழர்களை தாக்கியிருக்கிறது. கடந்த ஆட்சி காலத்திலே ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி காலத்திலும் கூட மிக நேரடியான ஒடுக்குமுறையும் எதிர்பார்ப்புகளும் தமிழ் சமூகம் எதிர்கொண்டிருக்கிறது. முக்கியமாக காணி அபகரிப்பு தொடங்கி பௌத்த விகாரைகள் அமைக்கப்பட்டது தொடங்கி மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கியது, மிக பாரிய அளவான அழுத்தங்களை மக்கள் நேரடியாக எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு அவற்றை தற்போதைய காலப்பகுதியில் அவற்றை மிகவும் குறைவாக செய்யும் என்கிற நம்பிக்கை பொதுவான ஒரு மனநிலை மக்கள் மத்தியிலே இருக்கிறது. அதே வேளையில் இந்த பகுதி இந்த இதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அரசு தன்னுடைய புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரப் போகிறோம் என்று சொல்கிற ஒரு விடயத்திலும், அதே வேளையில மக்கள் எதிர்கொள்கிற நாளாந்த நெருக்கடிகளை குறைத்துக் கொள்கிற பொறிமுறையை அவர்கள் நடைமுறைப்படுத்துகிற காலப்பகுதியில் நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறார்கள், தமிழ் தேசியவாதிகள் சிறிது காலத்தை காத்திருந்து பொறுமையாக கடத்தி கொள்வது அல்லது பொறுமையாக பார்த்து கொண்டிருப்பதில் எந்த தவறுகளும் இல்லை. ஆனால் இந்த அரசை நம்பிக்கொண்டு இந்த காலத்தை செய்ய முடியாது. நாங்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கிற இந்த காலப்பகுதி இந்த அரசு தன்னை மிக இந்த மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு பொருத்தமான அரசாக இந்த நாட்டை மீளவும் சுபீட்சமாக கட்டமைக்கக்கூடிய அரசாக தன்னை மாற்றிக்கொள்வதற்காக ஒரு அவகாசத்தை நாங்கள் வழங்கலாம். ஆனால் தமிழர் தரப்பாக ஒரு பாதிக்கப்பட்டவர்களாக ஒடுக்கப்பட்ட பிரிவாக நாங்கள் முற்றுமுழுதாக நம்பி இந்த அரசின் மீது அரசை சரணாகதி அடைவது என்பது அது ஒரு அரசியல் தற்கொலை சமனானது. அந்த முடிவை தமிழர்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஏனென்றால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், மிக பெருமளவான இளைஞர்கள், தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் தோல்வி இந்த இளைஞர்களை NPPயின் பக்கமாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இந்த தவறை ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய இன்றைக்கு வரையும் தேர்தலிலே இருந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த கட்சிகளின் தோல்வி அந்த இளைஞர்களை அரசியல்மயப்படுத்தாமல் மிக தங்களுக்கு இடையிலே மோதிக்கொண்டதும் முட்டிக்கொண்டதும் சேறுவாரி பூசிக்கொண்டதுமான அரசியல் செய்த இந்த அரசியல் கலாச்சாரம் எங்கள் இளைஞர்களை NPPயின் பக்கம் கொண்டு போய் சேர்த்திருக்கு என்பதை நாங்கள் மறுப்பதற்கில்லை. ஆகவே அந்த இளைஞர்களின் இன்றைய கேள்வி, எங்களுடைய மக்கள் நிம்மதியாக இருப்பதை நீங்கள் விரும்பவில்லையா, எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக வீதியில் நின்று போராடத்தான் வேண்டுமா என்கிற கேள்வியை நாங்களும் எதிர்கொள்கிறோம். ஆகவே இந்த விடயத்திலே ஒரு சிறிய கால அவகாசத்தை அரசுக்கு கொடுத்து அரசு என்ன வகையாக இயங்குகிறது என்பதை பார்த்து கொண்டிருப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களாக பாதிப்பிலிருந்து அவர்கள் தமிழர்கள் மீது இழைத்த கொடுமைகளுக்கான நீதியையும் நியாயத்தையும் வழங்க வேண்டிய பொறுப்பு அந்த அவர்களுக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் மறப்பதற்கில்லை. அதை மறுத்தும் அவர்கள் அரசியல் செய்ய முடியாது என்கிற சூழலை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன்.
இதுல உண்மை ஒன்று, நீங்கள் இந்த இழப்புகளுக்குரிய நீதி என்றது உண்மையிலேயே JVP பக்கத்திலும் நடந்தது, இங்கேயும் நடந்தது. பொதுவாக நாங்களும் அழிவை கண்ட நாங்கள், நீங்களும் அழிவை கண்ட நீங்கள் என்ற ஒரு பொதுவான கோஷம் எல்லா இடமும் பரப்பப்படுகிறது. அதில் அது முதல் கட்டமாக நாங்கள் மற்ற பக்கத்தில் பார்ப்போமா இருந்தால் அவர்களிடம் இழந்ததுக்கு கூடி அவர்கள் நீதி கேட்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள் என்றதும் அந்த பக்கத்துல எந்த விஷயம், இதுல இருந்து எங்கட பக்கத்துல எப்படி பார்க்க போறோம்ன்றதை நாங்கள் ஒரு பேசலாம் நினைக்கிறேன். இதுல நீங்கள் அந்த அந்த முடிவு என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீர்கள்? இப்ப நீதி கேட்கிறன்றது ரெண்டு பக்கம் இருக்கு. ஆம், சொல்லுங்க.
இந்த கோஷம் இன்றைக்கு மிக பெருவளவான தமிழ் பகுதிகளிலே இந்த வகையான கோஷத்தை முன்னிறுத்தித்தான் JVPயினர் அரசியல் செய்கிறார்கள், NPPயினர் அரசியல் செய்கிறார்கள். முக்கியமாக அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் 88, 89 காலப்பகுதியிலே கிட்டத்தட்ட 60,000 பேரை இழந்திருக்கிறோம், 60,000 பிள்ளைகளை உங்களைப் போலவே இழந்திருக்கிறோம். ஆனால் நாங்கள் வீதியிலே நின்று எங்களுக்கு நீதி நியாயம் கேட்டு போராடாமல் நாங்கள் தேசிய அரசியலிலே எங்களை ஈடுபடுத்தி இன்றைக்கு நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். தேசிய அரசியலுக்கு நீங்களும் வாருங்கள். ஆகவே தேசிய அரசியலில் வருவதனூடாக நீங்களும் இந்த அதிகார மையத்தை நோக்கி மக்களை அழைத்து வர வேண்டும். நீங்கள் வெறுமனே இனவாதம் கதைத்துக் கொண்டிருப்பதோ அல்லது நடைபெற்ற விடயங்களை பேசிக் கொண்டிருப்பதோ பொருத்தமானது அல்ல. என்றால் எங்களை பாருங்கள், நாங்கள் அதை விட்டுட்டு போயிருக்கிறோம் என்ற ஒரு உதாரணத்தை அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இது முற்றிலும் தவறான ஒரு போக்கு. அடிப்படையில் கொல்லப்பட்ட 60,000 சிங்கள பொதுமக்களில் 30,000க்கு மேற்பட்டவர்களை கொன்றவர்கள் JVP.
ஆகவே அந்த காலப்பகுதியிலேயே ஜேவிபியினர் ஒரு நீதிக்கான போராட்டத்தை நடத்தி இருந்தால் அப்பொழுது இருந்த ஜேவிபியினுடைய மிக முக்கியமான அத்தனை இந்த போராட்டத்தை முன்னெடுத்த அத்தனை பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட அவ்வளவு போராளிகளும் அவ்வளவு ஜேவிபியினரும் சிறைச்சாலையில் சென்றிருக்க வேண்டும் அல்ல மரண தண்டனை பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் மிக மோசமான படுகொலைகளை சிங்கள பொதுமக்களை படுகொலை செய்த வகையிலே ஜேவிபியினரின் கைகளிலே மிகப்பெரிய சிங்கள இரத்தக்கரை இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. இராணுவத்தினருடைய குடும்பங்கள், போலீசாருடைய குடும்பங்களை கொத்து கொத்தாக குடும்பங்கள் குடும்பங்களாக கொன்றொழித்த வரலாறு அவர்களிடம் இருக்கிறது. அதனால் தான் இந்த அவர்களால் ஒரு ஒரு அநீதிக்கு எதிரான நீதியை கோர முடியாத, மனிதாபிமானத்துக்கான நீதியை கோர முடியாத நிலை இருந்ததை தவிர அவர்கள் அடிப்படையில் அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அரசியல் செய்யவில்லை. மாற்றாக அவர்கள் செய்தது இராணுவத்தினர் 88, 89 காலப்பகுதியில் தங்களுக்கு எதிராக இருந்தார்கள் என்பதால் தான் அவர்கள் இராணுவத்தினுடைய உயர்மட்டம் வரையும் தன்னுடைய ஆதரவாளர்களை உள்நுழைத்து அந்த அந்த கட்டமைப்பு முழுவதையும் கைப்பற்றுவதற்கான அரசியல் வேலை திட்டத்தை நீண்ட காலமாகவே தொடங்கியிருந்தார்கள். அதனுடைய ஒரு பகுதிதான் யுத்தத்திற்கு இராணுவத்தை சேர்த்த பொழுதும் யுத்தத்தை நடத்த வேண்டும் என்று சொன்ன பொழுதும் ஜேவிபியினர் மிக முன்னணியிலே சிங்கள இளைஞர்களை திரட்டி இராணுவத்திற்கு கொண்டு போய் சேர்த்ததனூடாக அதிகார மையத்திலே இராணுவத்தினுடைய நிலையிலே வந்து அவர்களது அரசியல் அதிகாரத்தை நிலைநிறுத்தி இருந்தார்கள் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆகவே நீதி என்பது நடந்த அநீதிக்கான நீதியை கோருதல் என்பது இரண்டு மாறுநிலைப்பட்ட விடயங்களாக இருக்கின்றது.
ஆ ம் ம்
ஆகவே தமிழர்கள் மிக அப்பாவிகளாக இருந்து கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு தேவைப்படுகிற இன அழிப்புக்கான நீதி என்பது மிகவும் வித்தியாசமானது. ஜேவிபி கோராத நீதி என்பது மிகவும் தந்திரோபாயமானதும் அரசியல் ரீதியாக மிக தந்திரோபாயமான அரசியல் நகர்வாக அவர்கள் செய்து கொண்டதை தவிர அவர்கள் அறம் சார்ந்து அந்த விடயத்தை கைவிட்டவர்களாக நாங்கள் அதை பார்க்க தேவையில்லை என்று நினைக்கிறேன்.
இல்லை, இதுல உண்மையில இப்ப 30 வருஷமும் 60 வருஷ போராட்டத்துக்கு பிற்பாடு ஜேவிபி எப்படி ஒரு தேசிய போராட்ட எழுச்சியை கண்டதோ அதே மாதிரி தமிழ் மக்கள் மத்தியில நடக்க முடியாம போன ஒரு விஷயமும் இன்றைக்கு நாங்கள் அதையொட்டி செய்யறதா இருந்தா எப்படியான வேலையில செய்யலாம் என்ற விஷயத்தை நாங்கள் ஒருக்கா பேசலாம் நினைக்கிறேன் தொட்டு. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அவருடைய எழுச்சி என்றது தேசிய எழுச்சிக்கு பின்னால் எங்களுக்கு வாங்க வேண்டும். அதே மாதிரி எங்கட பக்கத்துல வந்த எழுச்சி இருக்கின்றதை அவ ஒப்புக்கொள்ள மறுக்கிறது முதலாவது கட்டம். அதே மாதிரி நாங்கள் அந்த கட்டத்துல இருந்து எப்படி வாரதுன்றதை பற்றியும் நாங்கள் ஒருக்கா பேசலாம் நினைக்கிறேன். நீங்கள் அதில் பற்றிய கருத்துக்களை தொடரலாம்.
ஒடுக்குதல் இருக்கும் வரையும் ஒடுக்குதலுக்கு எதிராக மக்கள் போராட்டம் நடைபெற்றே தீரும். இது வந்து இயற்கை வரலாற்றினுடைய நியதி இயங்கியது, இது தவிர்க்கப்பட முடியாது.
ம்
இன்றைக்கு ஒடுக்குகிறவன் தன்னுடைய ஒடுக்குதலை நிறுத்துகிறானோ அப்பொழுது இதற்கு எதிராக போராடுகிறவன் நிலை இல்லாமல் போக அல்லது அது குறைவடைய வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவது, நடைபெற்ற அநீதிக்கான நீதி.
நீதிக்கான நீதி என்பது ஏதோ ஒரு வகையிலே இங்கே பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நீதி வழங்க வேண்டிய பொறுப்பு பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு இருக்கிறது. இரண்டும் நடைபெறாத வரையும் இந்த நீதிக்கான போராட்டமும் இந்த தேசிய இன விடுதலைக்கான போராட்டமும் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகளே இல்லை. இது இயங்கியலில் மிக மிக சாதாரணமான ஒரு விடயமாக அனைவராலும் விளங்கிக் கொள்ளக்கூடியது. ஆகவே ஆனால் இன்றைக்கு தமிழர் தரப்பு, தமிழருடைய தேசிய இருப்பினுடைய நிலை மிகவும் மோசமாக, மிகவும் பாதிக்கப்பட்ட நிலையில் இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். இது மிகவும் மோசமான ஒரு காலப்பகுதி. மிகப்பெரிய தேசிய இன விடுதலை போராட்டத்தை நடத்திய தரப்பு இன்றைக்கு தன்னளவில் மிகப்பெரிய பிளவுகளூடாக, கூறுகளாக, பல சிறு கூறுகளாக பிளவுபட்டு இருக்கிறது. இது இரண்டு வகையான பிளவுகள் இங்கே இருக்கிறது. ஒன்று வந்து அக ரீதியாக இருக்கக்கூடிய மிக மோசமான பிளவுகள். புறவயத்திலே அரசு இந்த இதுவரை காலமும் ஆட்சியில் இருந்த அரசு, இன்றைக்கு இருக்கிற NPP அரசு உட்பட அனைவரும் வந்து எங்களுடைய இருப்பை அல்லது எங்களுடைய ஒற்றுமையை குலைப்பதற்கான வேலை திட்டங்களை பெரிய அளவிலே நடத்தி இருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் புரிய வேண்டும். உள்ளக ரீதியாக எங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், பிரிவுகள், முக்கியமாக சாதிய ரீதியான பிளவுகள், வர்க்க பிரிவுகள், பிரதேசவாதம் போன்ற பல மோசமான கூறுகள் இன்றைக்கும் தமிழ் சமூகம் மத்தியிலே இருக்கிறது. அதையும் தாண்டி தமிழர்கள் அடிப்படையிலேயே வந்து இப்பொழுது தனித்தனி கூறுகளாக, தனித்தீவுகளாக குடும்பங்கள் மாறுகிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. சமூக கட்டமைப்புகள் சீர்குலைந்திருக்கின்றன. கோயில்கள் அல்லது மத ஸ்தாபனங்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டு மிக மோசமான உள் சண்டைகளுக்குள்ளாலே குத்தி குழப்பட்டு திரிவதை நாங்கள் பார்க்கிறோம். அடிப்படையில் கிராம மட்ட அமைப்புகள் சிதைவடைந்திருக்கின்றன, அவர்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். ஆகவே இவ்வகையான ஒரு நிலையிலேயே வந்து தமிழ் தேசியத்தை மீள கட்டமைத்து தமிழ் தேசிய இருப்பை நிலைநிறுத்துவது என்பது இன்றைக்கு அரசியல் கட்சிகளால் இல்லாமல் போன அல்லது அரசியல் கட்சிகளால் இனி இயலாத என்கிற நிலையிலே இது முழுக்க முழுக்க ஒரு சிவில் சமூக மைய அரசியல் நீரோட்டத்தை நாங்கள் கட்டமைக்க வேண்டிய ஒரு பொறுப்புக்கு வந்து நிற்கிறோம். இந்த நிலையை நாங்கள் கிராமங்களிலே இருந்து இதுவரையும் தமிழ் சமூகம் யுத்தத்துக்கு பின்பாக சிவில் சமூக கட்டமைப்புகளை முயற்சிக்கவில்லையா என்று கேட்டால் இல்லை, அவர்கள் நிறைய முயற்சித்து இருக்கிறார்கள், சில வெற்றிகளை பெற்றார்கள். ஆனால் நடைபெற்ற அத்தனை சிவில் சமூக கட்டமைப்புகளும் மேலிருந்து கீழாக கட்டப்பட்டவை என்கிற விடயத்திலே நாங்கள் திரும்ப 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 ஒரே தவறை தமிழ் தேசிய சக்திகள், தமிழ் தேசிய இருப்புக்கான சக்திகள் செய்வதை நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது கூட நாங்கள் மிகவும் காத்திரமாக கீழிருந்து மேல் நோக்கி கட்டப்பட வேண்டிய அமைப்பு முறை என்பதை பற்றி பேசியிருந்தும் கூட குறிப்பிடத்தக்க சக்திகள் மேலிருந்து கீழ் நோக்கி கட்டலாம் என்பதும் அது ஒரு வெற்றிக்கான பாதைதான் என்பதையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இந்த தவறை விட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். ஆகவே தமிழ் சிவில் சமூக அமைப்பிலே இந்த தளத்திலே இயங்குகிறவர்கள் ஒரு விடயத்திலே மிக கவனம் செலுத்த வேண்டிய காலம் இதுவாகும். இது முக்கியமாக கீழிருந்து மேல் நோக்கிய கட்டமைப்புகளை நாங்கள் உருவாக்க வேண்டும். நாங்கள் கிராமங்களில் இருந்து கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களை, கீழ்மட்டத்திலே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட வர்க்க ரீதியாக பாதிப்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணைப்பதனூடாக, தொழிற்சங்கங்களை ஒருங்கிணைப்பதனூடாக கட்டமைக்கப்படுகிற ஒரு சிவில் சமூக கட்டமைப்பு இந்த தேசியத்தை நிலைநிறுத்துவதற்கான வேலை திட்டத்தின் முதற்படியாக இருக்கும் என்று நாங்கள் மிக காத்திரமாக நம்புகிறோம்.
கொண்டு இல்லை, உண்மையில இப்ப சமூக கட்டமைப்புகள் உண்மையிலேயே சீரழிஞ்சது, சமூக கட்டமைப்புகள் இல்லாம ஒழிக்கப்பட்ட விஷயங்கள் நிறையவே நடந்திருக்கு. இப்ப இந்த விஷயத்துல இதுவரை இருந்த தமிழ் தேசிய அரசியலை பேசினதும் சரி, இல்ல தமிழ் தேசிய அரசியலை பேசிய புத்திஜீவிகளும் சரி, அந்த கிரவுண்ட் ஒர்க்கில் இதுவரையில செய்யவில்லை என்றதை நான் முழுமையாக பார்க்கிறோம். இதுவரையிலும் அதை செய்யவில்லை. இனிமேலும் அதையொட்டி அவர் செயற்பாடுகள் அவற்றை இருக்கிறதா என்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் ஒருக்கா பேசலாம் நினைக்கிறேன். என்றால் அப்படி இல்லை என்று சொல்லிக்க அந்த கட்டத்தை நாங்கள் அடுத்த கட்டமாக எப்படி இதை நகர்த்த வேணும் என்ற விஷயத்தோட நாங்கள் இதை முடிவுக்கு கொண்டு வரலாம் நினைக்கிறேன். பாய்.
இல்ல, அடிப்படையில் NPP உடைய தேர்தல் வெற்றி எப்படி சாத்தியமானது என்பது வந்து எங்கள்கிட்ட சுய கற்றல் இல்லை என்றால் வந்து சொந்தமாக எங்கள்கிட்ட அனுபவங்களூடாக நாங்கள் கற்றுக்கொள்ள இருந்தால் நாங்கள் எங்கேயாவது பார்த்தாவது அனுபவங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை நமக்கு வருது.
நிச்சயம். ஓ.
உண்மையில நாங்க எப்படி தோத்தனாங்கன்றதை நாங்க பார்த்திருக்க வேண்டும். அரசியல் ரீதியாக எங்களோட தோல்வி ஏன் இப்படி நடந்ததை பார்த்திருக்க வேண்டும். அரசியல் கட்சிகளுக்கு அந்த பார்வை. ஆக இன்றைக்கு NPP என்ன வகையான வெற்றியை பெற்றிருக்கு, அது என்ன வகையான கட்டமைப்புகளை கிராம மட்டங்கள்ல இருந்து மேலே கொண்டு வந்தது, என்ன வகையான தொழிற்சங்க கட்டமைப்புகள் அது கொண்டிருந்தது என்ற விஷயங்கள்ல வந்து நாங்க அங்கிருந்து சில பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காலம்.
ம் ம்
அடிப்படையில தமிழ் தேசிய அரசியல்ல மிகப்பெரிய பாதிப்பை செலுத்துறது வந்து புலம்பெயர் நிதி என்று நான் சொல்லுவேன். என்ன கேட்டால், ஏனென்றால் இந்த நிதி வளத்துக்காக மக்கள்ல தங்கி இருக்காத அரசியல் கட்சிகள் தந்த வளர்ச்சி போக்க கண்டுபிடிக்காது.
நிச்சயம்.
உண்மையில அரசியல் கட்சிகள் தன்னுடைய நிதி வளத்துக்காக, தன்னுடைய பொருளாதார வளத்துக்காக மக்கள்கிட்ட தங்கி இருக்கும், அவங்களுடைய ஆதரவாளர்களை தங்கி இருக்கும். ஆனா இன்றைக்கு இருக்கிற நிலைமை வேறு. இன்றைக்கு புலம்பெயர்ந்த சமூகத்திலிருந்து மிகப்பெரிய அளவு நிதி வந்து கொட்டுப்படுறதால, அளவில்லாத நிதி கொட்டுப்படுறதால நீங்க மக்கள்கிட்ட போய் உங்களோட அரசியலை செய்து மக்களோட தேவையை பூர்த்தி செய்து அதனூடாக உறுப்பினர்களை சேர்த்து அதனூடாக கட்சியுடைய கட்டமைப்பை உருவாக்கி அந்த கட்சி கட்டமைப்பிலிருந்து நிதியை சேகரித்து நீங்க அரசியல் செய்ய வேண்டிய தேவை வந்து இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு இல்லாமல்.
ஆ ம்.
அவை நிதி இல நீங்க தங்கி இருக்க இல்லை என்றால், உறுப்பினர்கள் எண்ணிக்கையில நீங்க தங்கி இருக்க இல்லை என்றால், உங்களோட காசு வேற இடத்துல இருந்து உங்களுக்கு வருது என்று சொல்லி உங்களுக்கு உறுப்பினர்களே தேவை. உங்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க விசிறிகள் இருந்தால் அரசியல் செய்யலாம் என்கிற நிலை. ஆகவே இந்த விசிறிகளூடாக சில உதவிகளை நீங்க மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கலாம், வெளிநாட்டு காசை கொண்டு வந்து கொட்டி விடலாம். ஆகவே இதனூடாக அரசியலிலே வாக்குகளை சேகரித்து பிழைப்பு அரசியல் செய்யலாம் என்கிற நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது. அதற்கு பெரிய பெருமளவான அடி விழுந்திருக்கு, நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
அதான் உண்மை. இல்லை,
ஆகவே இன்றைக்கு NPP இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான அரசியல் பாடம் இது. எப்படி அரசியல் ரீதியாக இளைஞர்களை கட்டமைக்கிறது, எப்படி பெண்கள் அணிகளை உருவாக்குறது, எப்படி தொழிற்சங்க அணிகளை உருவாக்குறது, எப்படி கிராம மட்டத்தில் இருக்கக்கூடிய ஏனைய அமைப்புகளை பலப்படுத்துறது, என்ன வகையாக கிராம மட்ட அமைப்புகளை பலப்படுத்தி ஒரு வலைப்பின்னலை ஏற்படுத்துறது, அதுக்குள்ளால எப்படி நம்பிக்கை ஊட்டுற வகையில மக்களை ஒருங்கிணைச்சு வேலையில கொண்டு வரன்ற பணிகளை வந்து நாங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான காலம் இது என்று நான் நம்புறேன்.
நிச்சயமா. என்னென்னு சொன்னா புலம்பெயர் நிதி என்றது எவ்வளவு தூரம் சீரழிக்கிறதுன்றது காரணம் முந்தி ஆரம்ப காலத்துல 80, 83ல தமிழ் எழுச்சி போராட்ட இயக்கங்கள வளர்ச்சியில வந்து இந்தியா எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அழிச்சுதோ, அதீதமான உதவிகளும் அதீதமான இதெல்லாம் செய்து எப்படி அதை எங்கட ஒரு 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 இயல்பான வளர்ச்சியை தடுத்ததோ, அதே மாதிரி புலம்பெயர்களுடைய அதாவது முந்தி தேசிய ஒரு அமைப்பு ஒன்று இருந்தது, விடுதலை புலிகள் என்ற அமைப்பு இருந்தது, அது போல வந்து நிதி பங்களிப்பு இருந்தது. அது முழுக்கவே அந்த அரசியல் ரீதியில அனாதரவா நிற்கிற ஒரு தன்மை இருக்குது. சில விஷயங்களை எப்படி செய்கிறது தொடர்ற அந்த அந்த கட்டத்துக்கு அப்பால அது நிதியால சில விஷயங்களை இன்ஃபுளுன்ஸ்ல வச்சு தங்களோட ஒரு விருப்பு அல்லது தங்களுடைய ஆத்மானவனை இதை செய்யறதுக்கான ஒரு எத்தனை பாவம் செய்யணும். ஆனா அது பயங்கர கெடுதலை விரிவாக்கிறன்றதை உணர்வினம் இல்லை. அது ஒரு பெரிய சிக்கல். அப்ப இந்த உதாரணத்துக்கு பொத்துவிட்டு பொலிகண்டி மற்ற கனசன போராட்டங்கள்ல எப்படி மணி இன்வால்வ் பண்ணப்பட்டது, காசுகள் எப்படி அதில் பட்டன்றது தெரியுது. சரி, இதுல இருந்து கடைசியா ஒரே ஒரு விஷயத்துக்கு வாரோம். இப்ப இந்த NPP அலையில தமிழ் தேசிய இருப்புக்கு என்ன ஆபத்துகள் இருக்கும் என்று நீங்கள் எதிர்வு கூறக்கூடியா இருக்கும், இல்லை எந்த விதத்துல நாங்க அதை வெயிட் பண்ண அதுக்குரிய நேரா ஆதாரங்களை கொடுத்து நாங்கள் அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, பெரிய ஆபத்துன்றது நீங்க ஒடுக்குமுறையாளன் வந்து மிக நேரடியா ஒடுக்குமுறையை செய்யக்குள்ள உங்களுக்கு எதிர்த்து அரசியல் செய்யறது இல்லை. இன்றைக்கு தாக்குதல் முழுக்க மறைமுகமாக உங்களுக்கு பாதிப்பே இல்லை. இந்த இலங்கை வந்து இன்றைக்கு இனவாதமே பேசாத ஒரு நாடு. நீங்க என்ன அரசியல் நீதியை அல்லது உங்களுக்கான நீதியை
அதாவது முதல்ல எதிரியை காட்டக்கூடிய இருந்து இப்ப எதிரி பக்கத்துல நிக்குது எங்களுடைய
இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு உள்ளுக்குள்ளே இருக்கு. இந்த கேள்வி வந்து மிக மோசமானது. என்ன, நாங்க வெறுமனே ஒரு ஒரு இனவாதிகளா அல்லது ஒரு வேலையற்றவர்களா போய் இந்த நீண்ட தேசிய இன விடுதலை போராட்டத்தை நடத்த எங்களுக்கு அந்த அவ்வளவு ஒடுக்குமுறைக்கு எதிராக, சிங்கள பெருந்தேசிய ஒடுக்குமுறைக்கு எதிராகத்தான் தமிழ் தேசிய நிலைநிறுத்தலே தவிர இங்க ஒரு பெரும் அரசியலுக்காக தமிழ் தேசியத்தை தூக்கி கொண்டு வந்தது. சிங்கள பெருந்தேசியம் தன் ஒடுக்குமுறையை செய்திருக்காட்டி தமிழ் தேசியம் என்ற வார்த்தையே இன்றைக்கு தேவைப்பட்டிருக்காது. இலங்கை தேசியத்துக்குள்ள எல்லாரும் சம பிரஜைகளாக சம உரிமை உள்ளவர்களாக வாழ்ந்திருந்தால் இந்த கேள்வி இன்றைக்கு இருந்திருக்காது. ஆனா இன்றைக்கு இல்லை. அடிப்படையில பிராந்திய ரீதியா இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் தந்த ஆளுகையை தான் தந்த தந்த பிரதேசங்கள்ல தான் ஆளுகிற ஒரு பொருள் மறுக்கப்பட்டதா இருந்தால், அது எந்த வகையில், அது இடதுசாரிகள் மறுத்தாலும் சரி வலதுசாரிகள் மறுத்தாலும் மறுக்கப்பட்டால் அது மிக சிக்கலான ஒரு விடயம். இன்றைக்கு நீங்க அடுத்த வரப்போற உள்ளூராட்சி தேர்தலில் எல்லா பிரதேசங்கள்லயும் NPP ஆட்சியை பிடிச்சால் அது மிக மோசமான ஒரு உதாரணமா போகும். உண்மையில அந்தந்த உள்ளூராட்சி சபைகளை ஆள வேண்டிய பொறுப்பு வந்து அந்தந்த பகுதிகளை சேர்ந்த மக்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு கட்சி ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டினுடைய ஆட்சியை பிடிப்பது வந்து ஜனநாயகத்துக்கு மிக மோசமான, ஜனநாயகத்துக்கு மிக தீவிரமாக பாதிக்கிற ஒரு செயலாக பார்க்க வேண்டும். இது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம், தேசிய இன விடுதலை போராட்டத்தை இன்றைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறை எப்படி பார்க்கிறது என்பது இந்த தேர்தல் அரசியல் தோல்வியினூடாகத்தான் அது பார்க்கப்படும். தேர்தல் அரசியல் தோல்வி தமிழர்களுக்கு இந்த அரசியல் எதையுமே கொண்டு வந்து சேர்க்கவில்லை என்கிற பக்கத்தில் உண்மையிலேயே இந்த தேர்தல் அரசியலில் இருந்து வெற்றி பெற்ற யாருமே தமிழ் மக்களுக்காக எந்த ஒரு சிறிய விடயத்தையும் செய்யவில்லை. உதாரணமாக கிடைக்கக்கூடிய அரசு சேவையினுடைய அதி உன்னதமான சேவையை பெற்றுக் கொடுப்பதற்கு கூட இவர்கள் தயாராக இருக்கிறது. திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரை கடந்த 10 வருடங்களாக மாவட்ட அபிவிருத்தி குழுமத்திற்கு ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரும் கலந்து கொள்ளவில்லை என்பது மிக மோசமான ஒரு நிலை. ஆகவே ஒரு பாராளுமன்ற தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினராக ஏதாவது செய்யக்கூடியவற்றை கூட செய்யாமல் இருப்பதையெல்லாம் பறிபோக விட்ட இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே எடுக்கப்பட்ட தீர்மானங்கள்லாம் குச்சவெளியிலே கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் நிலங்களை பௌத்த விகாரைகளுக்கு ஒதுக்கப்பட்டது. அன்றைக்கு இருந்த மறைந்த இரா சம்பந்தன் அவர்கள் அந்த கூட்டத்திலே இருந்து அதை எதிர்த்திருந்தால் இன்றைக்கு இந்த 2500 ஏக்கர் நிலங்கள் குச்சவெளி பிரதேசத்திலே பௌத்த விகாரைகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்காங்க. அவை செய்யக்கூடியவற்றை செய்யாமல் விட்டதால் இளைஞர்கள் மத்தியிலே மிகப்பெரிய வெறுப்பு. இன்றைக்கு அது மாற்றாக அரசியல் நிலைப்பாட்டிலே NPPக்கு ஆதரவாக அவர்கள் இனவாதம் பேச மாட்டார்கள், இந்த நாட்டிலே அவர்கள் இந்த நாட்டை ஒரு சுவீட்சமான நாடாக மாற்றுவார்கள் அல்லது அனைவருக்குமான இலங்கையாக மாற்றுவார்கள் என்று நம்புகிற ஒரு இளம் சமூகம் தமிழர்கள் மத்தியிலே வளர்ந்திருப்பது மிக மோசமான ஒரு அரசியல் சூழல். அவை இது மாற்றப்பட வேண்டும், இது மாற்றியமைக்கப்பட வேண்டும். உடனடியாக மாற்றியமைக்கப்பட்டு எங்களுடைய இளைஞர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டு ஏன் தமிழ் தேசிய இருப்பு இலங்கையிலே மிக முக்கியமானது என்பதை வலியுறுத்தப்பட்டு அதனூடான ஒரு மக்களுடைய சுபீட்சமான வாழ்க்கையை நோக்கி நாங்கள் நடைபோட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அதேவேளை மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான பொறிமுறை எங்களுக்கு வேண்டும். அரசியல் அதிகாரம் தமிழர்களுக்கு இருக்க வேண்டும். அரசியல் ரீதியாக தமிழர்கள் ஒரு அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும், பொறிமுறைக்கு பக்கம் செல்ல வேண்டும் என்பதும் இந்த இடத்திலே கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது.
நிச்சயம் நன்றி. நீண்ட விஷயங்கள் பேசியிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் கூட பதிலில் இருந்து தொட்டு பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கு. நாங்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த நடைமுறை அரசியல் விஷயங்களை பேசலாம்னு சொல்லிக்கொண்டு உங்கள் நேரத்துக்கும் வாய்ப்புக்கும் நன்றியை தெரிவித்து விட வருகிறேன். நன்றி. திசைகள் திசை அமைப்பு ஊடகத்தினூடாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி உங்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.